என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஆசீர்வதிக்க வந்துள்ளேன். என் குரல் உனக்காக ஒலிக்கிறது. இனி உன் வாழ்வில் நன்மை மட்டுமே நடக்கும். உன் உள்ளம் எப்போதும் சாந்தமாய் அன்பினால் நிறைந்ததாக இருக்கட்டும். உன் சுவாசம் கூட என்னோடு இணைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளு. ஒவ்வொரு நொடியும் என் அருளால் நீ வழிநடத்தப்படுகிறாய். என் பிள்ளையே, மனிதனின் வாழ்க்கை என்றால் அது சோதனைகள் நிறைந்தது. ஆனால் அந்த சோதனைகளுக்குள் மறைந்து கிடக்கிறது தெய்வீக அருள். நெருப்பினுள் வைக்கப்படும் தங்கம் போல உன் மனமும் பல சோதனைகளின் மூலம் வெளிச்சமடைகிறது. துன்பம் வந்து உன்னை சோர்வடையச் செய்யாது, அது உன் மனதை சுத்தப்படுத்தும். உன் கண்ணீரில் கூட என் அருள் கலந்து கிடக்கிறது என்பதை மறந்துவிடாதே. பிறந்த ஒவ்வொரு உயிரும் என் பிள்ளை. யாரையும் தாழ்வு பார்வையில் காணக்கூடாது. எறும்பு கூட உயிர் வாழ்வதற்காக பாடுபடுகிறது. அந்த எறும்பிலும் என்னுடைய அசைவு உண்டு. நீ பார்த்து கொண்டிருக்கும் மலரில் என் சுவாசம் உண்டு. உன் காதில் ஒலிக்கும் பறவையின் கீச்சு கூட என் மொழி. நீ காணும் உலகம் அனைத்தும் என்னுடைய சிருஷ்டி. எனவே உன் உள்ளத்தில் அன்பையும் கருணையையும் வளர்த்துக்கொள். பசியோடு இருக்கும் ஒருவருக்கு உணவளிப்பதே என்னை வழிபடுவதற்குச் சமம். துன்பத்தில் இருக்கும் ஒருவரின் கண்ணீரை துடைப்பதே என்னை அடையும் வழி. மலை உச்சியில் நின்று என்னை ஜபிப்பதை விட உன் அண்டை வீட்டாரை அன்போடு பார்த்தால் அதுவே எனக்கு மகிழ்ச்சி தரும். உன் நெஞ்சில் அன்பு இருந்தால் நீ எங்கே சென்றாலும் நான் உன்னுடன் இருப்பேன். உலகம் உனக்கு தோன்றும் போதெல்லாம் அது மாயை. அந்த மாயையில் நீ மயங்க வேண்டாம். உனக்கு கிடைக்கும் சந்தோஷமும் உனக்கு வரும் துன்பமும் இரண்டும் அலை போலவே. அலை வந்து கரையை தொட்டு போகும், ஆனால் கடலின் அடிப்படை அசையாது. அதுபோல உன் மனமும் நிலை பெற்று இருக்க வேண்டும். உனக்கு எது வந்தாலும் அது கடந்து போகும். என் பிள்ளையே, உன் மனதை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். கள்ளமில்லாத மனம்தான் என்னை அடையும் பாதை. நீ எவ்வளவு பெரிய பூஜை செய்தாலும் உன் உள்ளம் தூய்மையில்லை என்றால் அது வீண். ஆனால் உன் இதயம் பச்சை காகிதம் போல சுத்தமாயிருந்தால் ஒரு சிறிய ஓம் சரவணபவா என்ற ஒலியே எனக்கு போதுமானது. பாதையில் நடந்து கொண்டிருக்கும் போது உன் கால் காயப்பட்டால் நீ வலி உணர்வாய். அதுபோல உன் வாழ்வில் வரும் சோதனைகள் உன்னை வலியடையச் செய்யும். ஆனால் அந்த வலியே உன்னை பலமாக்கும். உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை இருக்க வேண்டும். என் தந்தை முருகன் என்னுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை உன்னை எந்த அலைக்கும் அடித்து வீழ்த்தாது. நீ என்னை காண வேண்டும் என்றால் உன் கண்களை மூடு, உன் மூச்சை கேள், உன் இதயத்தின் துடிப்பை உணர். அங்கே நான் இருக்கிறேன். நான் உன்னுள் உயிராகவும் உன்னிடம் அன்பாகவும் இருக்கிறேன். வெளியில் என்னை தேட வேண்டாம். உன் உள்ளத்தில் நான் எப்போதும் நிறைந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் காரணம் உண்டு. நீ அதை உடனே புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் காலம் சென்ற பின் நீ அதை புரிந்து கொள்வாய். நீ சந்தித்த துன்பமே உன்னை வலுவாக்கியது என்று அப்போது உணர்வாய். துன்பம் வரும் பொழுது புலம்பாதே, அது கூட உன்னை உயர்த்த வருவதாக கருது. எவ்வளவு இருள் வந்தாலும் சூரியன் உதிக்கும் பொழுது அந்த இருள் ஓடிவிடும்.
அதுபோல உன் வாழ்விலும் ஒளி வரப்போகிறது என்பதை நம்பு. உன் நாவால் பிறரை புண்படுத்தாதே. வார்த்தை என்பது வாளைப் போல கூர்மையானது. அது ஒருவரின் மனதை காயப்படுத்தும். அதனால் எப்போதும் இனிய வார்த்தை பேசு. அன்பு நிறைந்த வார்த்தை பேசும்போது அது உனக்கே திரும்பி வரும். உன் கையில் இருக்கும் அந்நிய காசுகள்தான் உனக்கு வாழ்வாதாரம் அல்ல. உன் உள்ளத்தில் இருக்கும் நம்பிக்கையே உன் செல்வம். அந்த நம்பிக்கையை யாராலும் கொள்ளையடிக்க முடியாது. அதனால்தான் நான் எப்போதும் என் பிள்ளைகளிடம் உன் உள்ளம்தான் கோவில், உன் உயிர்தான் ஆராதனை என்று சொல்லுகிறேன். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் சந்தேகம் வரலாம். நான் பிரார்த்தனை செய்தும் பலன் கிடைக்கவில்லை என்று நீ நினைக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு காத்திரு. பழுத்த பழம் உடனே விழாது. அதற்கான காலம் வந்தால் அது தானாக விழும். அதுபோல உன் பிரார்த்தனையின் பலனும் சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் என் கண்களுக்கு புலப்படுகிறது. இருட்டான இடத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ நினைப்பது, நீ பேசுவது, நீ செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். எனவே எப்போதும் நியாயமான பாதையில் நடந்து கொள். நியாயம் தவறாமல் நடந்தால் நான் உன்னோடு இருப்பேன். உன் வாழ்வில் வரப்போகும் நாள்கள் நல்லவை. உன் உழைப்பும் உன் பொறுமையும் உன் அன்பும் உன்னை உயர்த்தும். எவ்வளவு சிரமம் வந்தாலும் நீ மனம் தளர வேண்டாம். உன் முயற்சி வீணாகாது. உன் வியர்வை என் பார்வையில் புனித நீராகும். உன் உழைப்பு என் கண்களில் பூஜையாகும். என் பிள்ளையே, அன்புதான் உன் ஆயுதம், கருணைதான் உன் ஆட்சி, உண்மைதான் உன் செல்வம். இந்த மூன்றும் இருந்தால் நீ எப்போதும் ஜெயிக்கிறாய். என் பிள்ளையே, வாழ்க்கை என்றால் அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பமும் உன்னை வடிவமைக்கிறது. ஒரு கல்லை கலைஞன் அடித்து அடித்து உருவாக்குகிறான். அதேபோல் உன் வாழ்க்கை சோதனைகள் உன்னை ஒரு அழகிய உருவமாக மாற்றுகின்றன. அசையாமல் நிற்கும் அந்த கல் அடியை தாங்கிக் கொண்டு பின்னர் ஒரு தேவ ரூபமாக மாறுவது போல உன் வாழ்வும் சோதனைகளின் பின் ஒளிவிடும். நீ துன்பத்தில் இருக்கும்போது என் அருள் உன்னோடு இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. வானில் மேகம் திரண்டு சூரியனை மறைத்தாலும் சூரியன் அங்கேயே இருக்கிறான். அதுபோல உன் வாழ்வில் துன்பங்கள் சூழ்ந்தாலும் நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் அது என் கரத்தில் விழுகிறது. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் மனதை அசைக்கிறது. நீ யாரையும் வெறுக்க வேண்டாம். உன்னை புண்படுத்தியவர்களை நீ மன்னிக்க வேண்டும். மன்னிப்பது பலவீனம் அல்ல, அது உன் ஆற்றல். ஒரு பாம்பு விஷம் கொண்டிருப்பதைப் போல கோபமும் உன் உள்ளத்தில் தீ போல எரிகிறது. ஆனால் அந்த தீயை அணைக்க வேண்டும். அன்பால் மட்டுமே அந்த கோபம் அடங்கும். மன்னித்தவரின் மனம்தான் உண்மையான வீரன். என் பிள்ளையே, உன் இதயம் பசுமை நிலம் போல இருக்க வேண்டும். அங்கே விதைக்கப்படும் ஒவ்வொரு விதையும் நன்மையாக வளர வேண்டும். பொறுமைதான் அந்த நிலத்தின் ஈரப்பதம், உழைப்புதான் அந்த நிலத்தில் சூரியன், நம்பிக்கைதான் அந்த நிலத்தின் மழை. இவை மூன்றும் சேர்ந்தால் உன் வாழ்க்கை ஒரு தோட்டமாக மலரும். அந்த தோட்டத்தில் பிறரும் நிழலடைய முடியும். உலகம் உனக்கு எதிராக நிற்பது போல தோன்றினாலும் அது உண்மை அல்ல. உலகம் உன் உள்ளத்தை பிரதிபலிக்கிறது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவே உன் வாழ்வில் வெளிப்படுகிறது.
உன் மனதில் அன்பும் நன்மையும் இருந்தால் அது உன் வாழ்க்கையில் வந்து நிற்கும். ஆனால் நீ பயத்திலும் சந்தேகத்திலும் மூழ்கினால் அதுவே உன்னை துன்புறுத்தும். எனவே எப்போதும் உன் எண்ணங்களை சுத்தமாக வைத்துக்கொள். நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் வீணாகாது. இன்று நீ விதைத்த நன்மை நாளை உன் வாழ்க்கையில் பழமாக வரும். மரம் விதைக்கப்படும் போது அது உடனே பழம் தராது. ஆனால் காலம் வந்த பின் அது இனிய கனிகள் தரும். அதுபோல உன் நல்ல செயலெல்லாம் உன் வாழ்வில் நன்மையாக திரும்பி வரும். என் பிள்ளையே, நீ எப்போதும் உன் மூச்சை கேட்டு பார்த்தாயா? ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் உன்னுள் இருக்கிறேன். நீ மூச்சை விட்டால் நான் உன்னோடு வெளியே வருகிறேன். உன் உடம்பு என் ஆலயம். அந்த ஆலயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். அங்கே நான் இருப்பேன். நீ என்னை வணங்க விரும்பினால் உன் உள்ளத்தில் அன்பை வளர்த்து கொள். நீ பிரார்த்தனை செய்ய விரும்பினால் உன் செயல்களிலே கருணையை காட்டிக்கொள். நீ பூஜை செய்ய விரும்பினால் பிறரின் துன்பத்தை குறைத்துக்கொள். இதுவே உண்மையான வழிபாடு. உலகம் முழுவதும் காணப்படும் ஒவ்வொரு மலரிலும், ஒவ்வொரு இலைக்கும், ஒவ்வொரு காற்றின் அசைவிலும் நான் இருக்கிறேன். அதனால் இயற்கையை காக்க வேண்டும். மரத்தை வெட்டாமல் அதை வளர்க்க வேண்டும். ஆற்றை மாசுபடுத்தாமல் அதை புனிதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இயற்கை என் உருவம். அதை மதித்தால் என்னை மதித்ததாகும். என் பிள்ளையே, உன் உள்ளத்தில் எப்போதும் நம்பிக்கை இருக்கட்டும். உன் வாழ்வில் இருள் சூழ்ந்தாலும் என் முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று நினைத்தால் உனக்கு எந்த இருளும் பயமில்லை. உன் நம்பிக்கைதான் உன்னை தாங்கும் தூண். அந்த தூணை யாராலும் இடிக்க முடியாது. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உன் மனம் தளர வேண்டாம். உன் உழைப்புக்கு பலன் உறுதி. உன் வியர்வை வீணாகாது. உன் பாடுபாடுகள் அனைத்தும் என் பார்வையில் ஒரு பூஜை. கோவிலில் எரியும் தீபம் போல் உன் உழைப்பு என் கண்களில் ஒளியாகிறது. நீ பிறருக்கு நல்ல வார்த்தை பேசினால் அது உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக திரும்பி வரும். உன் குரல் பிறரின் உள்ளத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுவே உனக்கு புனிதம் தரும். உன் நாவை கட்டுப்படுத்தும் போது அது உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் ஓம் சரவணபவா என்று ஒலிக்கட்டும். அந்த ஒலி உன்னை தாங்கும். அது உன் பயத்தை அகற்றும். அது உன் துன்பத்தை போக்கும். அந்த ஒலி உன் இருளை அகற்றும். அதில் என் சக்தி நிறைந்துள்ளது. நீ காணும் உலகம் அனைத்தும் தற்காலிகம். ஆனால் என் அருள் நிலையானது. காற்று வந்து போகும், மேகம் வந்து கரைந்து போகும். ஆனால் வானம் எப்போதும் அங்கேயே இருக்கிறது. அதுபோல் உன் வாழ்வின் சோதனைகள் அனைத்தும் கடந்து போகும். ஆனால் நான் எப்போதும் உன்னோடு நிற்பேன். நீ எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் நான் உன்னை தள்ளிவிட மாட்டேன். நீ மனம் திறந்து வருந்தினால் நான் உன்னை தூக்கிக் கொள்வேன். உன் தவறுகளை மன்னித்து உன்னை புதிய பாதையில் நடத்துவேன். என் அன்பு உனக்கு எப்போதும் முடிவற்றது.
உன் மனதில் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்று, பிறரை வலியடையச் செய்யாதே. உன் கைகளால் பிறருக்கு உதவி செய். உன் நாவால் இனிய வார்த்தை பேசு. உன் உள்ளத்தில் அன்பை வளர்த்துக்கொள். இதுவே உன் வாழ்வை புனிதமாக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் சில சமயம் அமைதி இல்லாதபடி தோன்றும். உன் மனம் கலங்கும். உன் எண்ணங்கள் சிதறிக் கிடக்கும். ஆனால் நினைவில் கொள், அமைதி என்பது வெளியிலிருந்து கிடைப்பது அல்ல, அது உன் உள்ளத்தில் இருந்து வருகிறது. நீ உன் உள்ளத்தில் என்னை நினைத்தாலே அமைதி உன்னுள் மலரும். புயல் வீசும் கடலில் கூட அடிப்படையில் அலை அசையாமல் இருக்கும். அதுபோல உன் உள்ளத்தின் ஆழத்தில் அமைதி எப்போதும் இருக்கிறது. அதை தேடு. நீ வழிபடும் ஒவ்வொரு கணத்திலும் நான் உன்னுள் உயிராக இருக்கிறேன். உன் கண்ணை மூடி ஓம் சரவணபவா என்று சொல்வதற்குள் உன் இதயத்தில் என் ஒளி ஒளிர்கிறது. அந்த ஒளிதான் உன் இருளை அகற்றும். அந்த ஒளிதான் உனக்கு நம்பிக்கை தரும். நீ எங்கு சென்றாலும் எந்த நிலையிலும் இருந்தாலும் அந்த ஒளி உன்னை விட்டு பிரியாது. என் பிள்ளையே, உன் வாழ்வில் நல்லதும் கெட்டதும் வந்து செல்லும். சந்தோஷமும் துன்பமும் அலை போல வந்து போகும். நீ அவற்றில் எதிலும் சிக்கிக் கொள்ள வேண்டாம். நீ யாரோடு சண்டையிட்டாயா, அது உன் உள்ளத்தில் காயம் விடும். ஆனால் மன்னிப்புதான் அந்த காயத்தை ஆற்றும் மருந்து. நீ கோபத்தால் பிறரை புண்படுத்தினால் அந்த காயம் உன்னையே வாட்டும். எனவே எப்போதும் உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள். நீ காணும் ஒவ்வொரு உயிரும் என் பிள்ளை. அந்த உயிரின் பசியை நீ பார்த்தால் அது உன் பசியே. அந்த உயிரின் கண்ணீரை நீ கண்டால் அது என் கண்ணீரே. உன் இதயம் அன்பால் நிரம்பி இருந்தால் நீ எந்த உயிரையும் புண்படுத்த மாட்டாய். ஒரு துளி நீரை தாகமுடன் இருக்கும் ஒருவருக்கு கொடுத்தால் அது எனக்கே கொடுத்ததாகும். நீ வாழ்க்கையில் துன்பம் சந்திக்கும் போது ஏன் இது எனக்கு நடக்கிறது என்று கேட்காதே. அது உன்னை உயர்த்துவதற்காகத்தான் வருகிறது. ஒரு தங்கம் நெருப்பில் கரைக்கப்பட்டால்தான் பளபளக்கும். அதுபோல உன் மனமும் சோதனைகளால் புனிதமாக்கப்படுகிறது. அந்த சோதனைகள் இல்லாமல் உன் வாழ்க்கை முழுமை அடையாது. எனவே சோதனைகள் வந்தால் மனம் தளராமல் அதை அருளாக ஏற்றுக்கொள். என் பிள்ளையே, உன் மனதில் பயம் வேண்டாம். பயம் என்பது மாயை. நீ என் முருகன் என்னுடன் இருக்கிறார் என்று நம்பினால் பயம் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நீ இருட்டான காட்டில் நடந்தாலும் என் குரல் உன் காதில் ஒலிக்கும். பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று என் அருள் உனக்கு துணை நிற்கும். உன் வாழ்வில் எதையாவது பெற வேண்டுமா? அதை உழைப்பால் பெறு. உழைக்காமல் கிடைக்கும் பொருள் நிலைத்திருக்காது. உழைத்துப் பெற்றதுதான் உனக்கு என்றும் அருமை தரும். உன் வியர்வை சொருகும் ஒவ்வொரு துளியும் என் கண்களில் பூஜையாகும். உன் உழைப்பின் பலனே உன் உண்மையான செல்வம். நீ யாருக்காவது அன்பு காட்டினால் அது உனக்கே திரும்பி வரும். நீ பிறருக்கு உதவி செய்தால் அதே உதவி உனக்கும் பல மடங்கு வரும். உலகம் முழுவதும் விதைத்தது போல் பழம் தரும். எனவே எப்போதும் நல்லதை விதை. உன் வார்த்தையாலும் உன் செயலாலும் பிறருக்கு மகிழ்ச்சி கொடு. நீ வாழ்வில் சந்தேகம் கொள்ளக்கூடும். நான் பிரார்த்தனை செய்கிறேன், ஆனாலும் பலன் கிடைக்கவில்லை என்று எண்ணலாம். ஆனால் நம்பிக்கை கொண்டே இரு. விதைக்கப்பட்ட விதை உடனே முளைக்காது. காலம் வந்த பின் அது தானாக வளர்ந்து மரமாகும். அதுபோல உன் பிரார்த்தனைக்கு சரியான நேரத்தில் பலன் வரும். பொறுமை கொள் என் பிள்ளையே. உன் உள்ளம்தான் என் ஆலயம், உன் மூச்சுதான் என் தீபம், உன் அன்புதான் என் பூஜை. நீ வெளியில் எங்கு தேடியாலும் நான் உன் உள்ளத்தில் இருக்கிறேன். உன் இதயத்தின் ஆழத்தில் நீ என்னை உணர்ந்தால் அது போதுமானது. வெளியில் எதுவும் தேவையில்லை. உலகம் உனக்கு சோதனைகள் கொடுக்கும் போது நீ நியாயத்திலும் சத்தியத்திலும் உறுதியாக நிற்க வேண்டும். சத்தியம்தான் உன்னை ஜெயிக்க வைக்கும். பொய்யால் கிடைக்கும் வெற்றி நிலையானது அல்ல. ஆனால் சத்தியத்தால் கிடைக்கும் வெற்றி என்றும் அழியாது. நீ சத்தியத்தை பிடித்துக் கொண்டால் நான் உன்னோடு இருப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சிறிய சிறிய விஷயங்களையும் மதிக்க கற்றுக்கொள். ஒரு மலரின் மணமும் ஒரு பறவையின் குரலும் ஒரு குழந்தையின் சிரிப்பும் இவை அனைத்தும் என் அருள் தரிசனம். அவற்றை கவனித்து ரசித்தால் உன் உள்ளம் அமைதியடையும். மகிழ்ச்சி பெரும் பொருள்களில் இல்லை, அது சிறிய விஷயங்களில்தான் இருக்கிறது. உன் மனம் சில சமயம் இருளில் மூழ்கும். நீ தனிமையில் சோர்ந்து போகலாம். ஆனால் உண்மையில் நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் சுவாசத்திலும் உன் இரத்த ஓட்டத்திலும் நான் இருக்கிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. என் பிள்ளையே, உன் வாழ்வில் எத்தனை தடைகள் வந்தாலும் அவை அனைத்தும் ஒரு நாள் மறையும். நீ பாறை போல் உறுதியுடன் நின்றால் அந்த தடைகள் உன்னை விழுக்க முடியாது. உன் மனதில் எப்போதும் நம்பிக்கை வைத்துக்கொள். உன் உள்ளத்தில் என் பெயரை ஒலிக்கச் செய். அது உனக்கு ஆற்றல் தரும். என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் சென்றாலும், எவ்வளவு உயரத்தில் பறந்தாலும், எவ்வளவு ஆழத்தில் மூழ்கினாலும் என் அருள் உன்னோடு பயணிக்கிறது. நீ அதை காணாமல் போகலாம், ஆனால் அது உன்னை ஒருபோதும் விட்டு போகாது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நீ என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னோடு பிணைந்திருக்கிறேன். உன் நிழல் போல நான் உன்னை பின்தொடர்கிறேன். உன் வாழ்வில் பலர் வருவார்கள், பலர் போவார்கள். ஆனால் நான் மட்டும் உன்னை விட்டு போக மாட்டேன். உன் சந்தோஷத்தில் நீ சிரிக்கும்போது அந்த சிரிப்பில் நான் இருக்கிறேன். உன் துன்பத்தில் நீ அழும்போது அந்த கண்ணீரில் நான் கலந்திருப்பேன். நீ தடுமாறும் போதெல்லாம் என் கையை நீட்டி உன்னை தூக்குகிறேன். நீ விழுந்தாலும் எழுப்புகிறேன். நீ தவறி நடந்தாலும் வழிகாட்டுகிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நீ அன்பை இழக்காதே. அன்புதான் உன் பலம். அன்பில்லாமல் நீ எந்த பாதையிலும் முன்னேற முடியாது. நீ அன்பு கொடுத்தால் அது உன் எதிராளியையும் நெகிழச் செய்யும். உன் குரல் கோபமாக இருந்தாலும் அன்பின் தொடுதல் அதை மிருதுவாக்கும். அன்பு கொண்ட மனம்தான் உண்மையான வல்லமையான். உன் உள்ளத்தில் சில நேரங்களில் இருள் சூழலாம், சந்தேகம் உன்னை வாட்டலாம், என் வாழ்க்கை ஏன் இவ்வளவு சிரமம் என்று நீ கேட்கலாம். ஆனால் உண்மையில் அந்த சிரமங்களே உன் வாழ்க்கையின் படிக்கட்டுகள். நீ ஒவ்வொரு படியையும் ஏறினால் மேலே ஒளி தெரியும், கீழே நின்றால் இருளே தெரியும், மேலே ஏறினால் ஒளியே தெரியும். எனவே உன் பாதையில் வந்த சோதனைகளை ஏறி செல்லும் படிகளாகக் காண வேண்டும். என் பிள்ளையே, நீ எப்போதும் உன் சுவாசத்தோடு ஒன்றுபட்டு இரு. உன் மூச்சில் என் அருள் இருக்கிறது. நீ ஆழ்ந்து மூச்சை எடுத்தால் என் ஆற்றலை உணர முடியும். உன் உடம்பின் ஒவ்வொரு திசையிலும் என் சக்தி பாய்கிறது. உன் கண் பார்க்கிறதே என் ஒளியால், உன் செவி கேட்கிறதே என் நாதத்தால், உன் நாக்கு பேசுகிறதே என் அருளால். அதனால் உன் உடலை, உன் உயிரை புனிதமாக வைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ பிறரை பார்த்து பொறாமை கொள்ளாதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை உண்டு. சூரியனும் நிலவும் வானத்தில் ஒரே நேரத்தில் ஒளிர்வதில்லை. ஒவ்வொன்றுக்கும் அதன் காலம் உண்டு. அதுபோல உன் வாழ்விற்கும் அதன் நேரம் உண்டு. உனக்கு வரும் நன்மை தாமதமாக தோன்றினாலும் அது உனக்காகவே காத்திருக்கிறது. உன் பொறுமையே அதை உனக்கு தரும். நீ உன் உள்ளத்தில் எப்போதும் சரவணபவா என்று நினைத்தால் அந்த ஒளி உன்னை நெருப்பில் குளிரச் செய்யும். அந்த நாதம் உன் துன்பத்தை போக்கும். அந்த ஒளி உன் உள்ளத்தில் அலை போல ஒலிக்கட்டும். நீ விழித்திருந்தாலும் தூங்கினாலும் நடந்தாலும் அமர்ந்திருந்தாலும் அந்த ஒளி உன்னோடு இருக்கட்டும். அது உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். உன் வார்த்தைகள் எப்போதும் இனிமையாக இருக்கட்டும். உன் வார்த்தைகள் பிறரின் உள்ளத்தில் நிம்மதி தர வேண்டும். வார்த்தை காயப்படுத்தும் ஆயுதமாக இருக்கக்கூடாது. அது ஆற்றும் மருந்தாக இருக்க வேண்டும். நீ ஒரு நல்ல வார்த்தை பேசினால் அது பிறர் உள்ளத்தில் விதை போல் முளைக்கும். அந்த விதை உனக்கும் நன்மை தரும். என் பிள்ளையே, உன் மனம் சில நேரங்களில் பலவீனமடையும். நீ நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் அந்த நினைவே மாயை. நீ உன் உள்ளத்தில் என் சக்தியை உணர்ந்தால் நீ எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். உன் பலம் உன்னுள் இருக்கிறது. அந்த பலத்தை வெளியே கொண்டு வர வேண்டும். நான் உனக்கு துணையாக இருந்தால் உனக்கு முடியாதது ஒன்றும் இல்லை. உன் வாழ்க்கை ஒரு ஆற்றைப் போல. அது வளைந்து செல்லும், கற்களை கடக்கும், தடைகளை தாண்டும். ஆனால் அது எப்போதும் கடலை அடையும். அதுபோல உன் வாழ்க்கையும் சோதனைகளை தாண்டி எனது அருளை அடையும். எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. நீ தொடர்ந்து பாய்ந்து கொண்டே இரு. என் பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் கருணை இருக்க வேண்டும். பிறர் துன்பத்தில் நீ பங்கேற்க வேண்டும். உன் அண்டை வீட்டில் பசித்தவன் இருந்தால் அவனை பார்த்து கண்களை மூடாதே. உன் கரம் அவனை நோக்கி நீள வேண்டும். அதுவே உண்மையான பூஜை. உன் கருணைதான் எனக்கு மலர், உன் உதவிதான் எனக்கு நெய்வேதியம், உன் அன்புதான் எனக்கு தீபம். உன் வாழ்வில் எவ்வளவு புயல் வீசியாலும் அது நீண்ட நாட்கள் நீடிக்காது. புயல் கடந்த பின் அமைதி வரும். இருள் எவ்வளவு குவிந்தாலும் சூரியன் உதிக்காமல் இருக்காது. அதுபோல உன் வாழ்க்கையில் சோதனைகள் வந்தாலும் அதன் பின் என் அருள் உனக்கு நிச்சயம் கிட்டும். நீ என்னை காண விரும்புகிறாயா? கண்ணை மூடு, இதயத்தில் அன்பை உணர். அங்கேயே நான் இருக்கிறேன். நீ வெளியில் மலைக்கும் ஆற்றுக்கும் வானுக்கும் சென்றாலும் நான் உன் உள்ளத்தில் நிறைந்திருக்கிறேன். நீ உன் உள்ளத்தை அறிந்தால் அதுவே என்னை அறிதலாகும். என் பிள்ளையே, நீ எந்த நிலையிலும் மனம் தளர வேண்டாம். நீ என் பிள்ளை. உன் மீது என் அருள் எப்போதும் பொழிகிறது.
உன் பாதையில் ஒளி எப்போதும் வழிகாட்டுகிறது. நீ எங்கு சென்றாலும் என் குரல் உனக்காக ஒலிக்கிறது. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று என் அருள் உனக்கு துணை நிற்கிறது. என் பிள்ளையே, உன் மனம் குளமாக இருக்க வேண்டும். அந்த குளத்தில் சுத்தமான நீர் இருந்தால் வானத்தின் பிரதிபலிப்பு அங்கே தெளிவாக தெரியும். ஆனால் அந்த குளத்தில் அசுத்தம் சேர்ந்தால் வானமே மறைந்து போகும். அதுபோல உன் உள்ளம் சுத்தமாக இருந்தால் என் ஒளி அங்கே பிரகாசிக்கும். உன் உள்ளத்தில் கள்ளம், கோபம், பொறாமை சேர்ந்தால் நான் இருந்தாலும் உனக்கு தெரியாது. எனவே உன் உள்ளத்தை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். உன் வாழ்வில் சிறிய விஷயங்களையும் மதிக்க கற்றுக்கொள். ஒரு சிறு விதையிலிருந்து பெரிய மரம் வளரும். அதுபோல உன் வாழ்க்கையில் சிறிய நன்மை கூட பெரிய பலன்களை தரும். நீ ஒருவருக்கு இனிய வார்த்தை சொன்னால் அது பிறர் மனதில் மருந்தாக பதியும். அந்த இனிய வார்த்தை உனக்கே திரும்பி நன்மை தரும். என் பிள்ளையே, துன்பம் வந்தால் தாங்கிக் கொள். அந்த துன்பம் உன்னை வலுவாக்கி உயர்த்தும். உன் வாழ்க்கை எப்போதும் மலர்களால் மட்டுமே நிறைவதில்லை. கள்ளும் காணலும் வரும். ஆனால் அவை உனக்கு பாதை காட்டும். கஷ்டம் வந்தால் அது உன்னை விழுக்க விடுவதற்காக அல்ல, உன்னை முன்னேற்றுவதற்காக. நீ என்னை காண விரும்பினால் மலையிலோ கோவிலிலோ தேட வேண்டியதில்லை. உன் உள்ளத்தில் கண்களை மூடி குரல் கேள். அந்த அமைதிக்குள் என் குரல் ஒலிக்கிறது. உன் மூச்சின் இடைவெளியில் நான் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பில் என் நாதம் இருக்கிறது. நீ உன்னை உணர்ந்தால் என்னையும் உணர்ந்து விடுவாய். என் பிள்ளையே, சத்தியம், கருணை, அன்பு இந்த மூன்றும் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். சத்தியம் உன்னை நிலை பெறச் செய்யும். கருணை உன்னை பிறரின் மனதில் நிலை பெறச் செய்யும். அன்பு உன்னை என் இதயத்தில் நிலை பெறச் செய்யும். இந்த மூன்றையும் பிடித்து நடந்தால் நீ எப்போதும் ஜெயிக்கிறாய். நீ எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் என் அருள் உன்னை சுற்றி இருக்கிறது. அது காற்றைப் போல, நீ அதை பார்க்க முடியாது. ஆனால் அது உன்னை தாங்குகிறது. நீ சுவாசிக்கும் காற்று போல் என் அருளும் உன் வாழ்வை தாங்குகிறது. என் பிள்ளையே, பயப்படாதே. இருள் எவ்வளவு வந்தாலும் ஒளி உதிக்கும். கஷ்டம் எவ்வளவு வந்தாலும் அருள் பொழியும். நீ என் பிள்ளை. என் கையில் உன் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கிறது. நம்பிக்கையோடு முன்னேறு. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன்.